வணக்கம். கலாம் ஆண்டு நான்கு, நாள் நூற்று தொன்னூற்று ஆறு, சனிக்கிழமை, ஏப்ரல் இருபத்தி ஏழு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு. இன்றைய நம்பிக்கை செய்திகள்.
சென்னை கோல்ட் ஹார்ட் பவுண்டேஷன் அமைப்பின் நிறுவனர் திருமதி பிரியா அவர்களுக்கும், நல்லோர் வட்டத்தின் என் எஸ் எஸ் என் சி சி துறையின் மாநில பொறுப்பாளர் செல்வி ரேஷ்வதி அவர்களுக்கும் இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். ஆதரவற்ற குழந்தைகள் மட்டுமன்றி பொருளாதாரத்தில் மிகவும் பின்தங்கிய குழந்தைகள், குறிப்பாக பெண் குழந்தைகளுக்கு தடம் மற்றும் சிறகுகள் என்ற அமைப்பின் மூலம் சிறு வயது முதல் அடைக்கலம் தந்து அவர்களின் பள்ளி படிப்புக்கும் உயர்கல்விக்கும் முழுவதுமாக பொறுப்பேற்று அவர்களை அரசு பணிக்கு அனுப்பும் வரை ஓயாது செயலாற்றி வரும் கோல்டு ஹார்ட் ஃபவுண்டேஷன் அமைப்பின் நிறுவனர் திருமதி பிரியா அம்மா அவர்களுக்கும், என்எஸ்எஸ் மற்றும் என்சிசி துறை மாநில பொறுப்பாளரும் கலாம் ஜோதி மாணவியுமான செல்வி ரேஷ்வதி பதினொன்றாம் வகுப்பு படிக்கும் போது நல்லோர் வட்டத்தால் மாணிக்க மாணவராக கண்டறியப்பட்டு இன்று நல்லோர் வட்டத்தின் நூறு துறைகளில் ஒன்றான என்எஸ்எஸ் என்சிசி துறைக்கு மாநில அளவில் பொறுப்பேற்று மாணிக்க மாணவர்கள் பயிற்சி முகாம் மற்றும் நம்பிக்கை செய்திகள் என்று தொடர்ந்து செயல்பட்டு கொண்டு வருகிறார். இவ்விரு நட்சத்திர மகளிருக்கும் நம்பிக்கை செய்தியின் பிறந்த நாள் வாழ்த்துகளுடன் இன்றைய நம்பிக்கை செய்தி தொடர்கிறது. நம்பிக்கை செய்திகளுக்காக திண்டுக்கல்லிலிருந்து லோகமணி.
ராணிப்பேட்டை மாவட்டத்தில் எண்பது மாணிக்க மாணவர்களுக்கு விருது. மாணவர்கள், பெற்றோர் நெகிழ்ச்சி. ஏப்ரல் இருபத்து ஐந்து வியாழன் அன்று ராணிப்பேட்டை மாவட்டம் Arcot Thakkankulam Smiles India Vidyashram C B S E பள்ளியில் ராணிப்பேட்டை மாவட்டம் பல்வேறு பனிரெண்டு அரசு பள்ளிகளை சார்ந்த எண்பது மாணவர்கள் மாணிக்க மாணவர் விருதினை பெற்றனர். தமது பிள்ளைகள் முதன்முறையாக பெறும் விருதினை காண பெற்றோர்களும் பெரும் திரளாக கலந்து கொண்டது இவ்விழாவின் முக்கியத்துவத்தை உணர்த்தியது. காலை பத்து மணிக்கு நாட்டு வாழ்த்துடன் தொடங்கிய விழாவினை மாணிக்க மாணவர் துறை மாநில பொறுப்பாளர் செல்வி கீர்த்திகா வழிநடத்தினார். முதல் நிகழ்வாக மாணிக்க மாணவர்கள் தங்களது அறிமுகத்துடன் மாணிக்க மாணவர்களின் தகுதி, முக்கியத்துவம் பற்றி நல்லூர் வட்டத்தின் மாநில வழிகாட்டி திரு அன்பு கலந்துரையாடல் மூலம் அவர்களாகவே கூற வைத்தார். அவற்றில் பள்ளி பாடங்களை மதிப்பெண்ணுக்காக அல்லாமல் முழுமையாக அறிந்து கொள்வது பற்றியும், தனித்திறமையை வளர்த்து கொள்வது, நற்பண்புகளை தமது அன்றாட இயல்பாக ஆக்கிக் கொள்வது, தலைமை பண்பை வளர்த்து கொள்வதன் அவசியம், அத்துடன் நமது நாட்டின் பெருமையும் இன்றைய நிலையும் பற்றி விரிவாக பேசப்பட்டது. மாணவர்களுடைய இத்தகைய இரண்டு மணி நேர கலந்துரையாடலை அவர்களது பெற்றோர்கள் பின் இருக்கையில் இருந்து பார்த்து நெகிழ்ச்சி அடைந்ததாக பெற்றோர்களுக்கான கலந்துரையாடலை திரு பாலு அவர்கள் வழிநடத்தும் போது பலர் கண்ணீர் மல்க வெளிப்படுத்தினர். எங்கள் பிள்ளைகளின் மதிப்பை இன்று நாங்கள் உணர்ந்து கொண்டோம் என்றும் இனி அவர்களது சிந்தனைக்கு நாங்கள் துணையாக இருப்போம் என நெகிழ்ந்து கூறினர்.
பெற்றோர்களுடன் கலந்துரையாடல் நடைபெற்ற அதே நேரத்தில் மாணவர்கள் மூன்று குழுக்களாக பிரிந்து எதிர்கால செயல்பாடுகள் பற்றி அறிந்தனர். அந்த மூன்று குழுக்களையும் ஏற்கனவே மாணிக்க மாணவர் விருது பெற்ற பிரணீத் ஆகாஷ், தக்ஷிணாமூர்த்தி, கோகுல் ஆகியோர் வழிநடத்தி தங்களது தலைமைத்துவத்தை அவர்களே உணர்ந்தனர். சுவையான பகல் உணவிற்கு ஜெயஸ்ரீ அவர்கள் பொறுப்பேற்று வழங்கினார். பிறகு பகல் இரண்டு முப்பது மணிக்கு விருது விழா தொடங்கியது. தொடக்க நிகழ்வாக மாணவர்களில் சிலர் தங்களது தனித்திறனை வெளிப்படுத்தினர். அடுத்ததாக நல்லூர் வட்டத்தின் மாநில வழிகாட்டி திரு அன்பு மாணிக்க மாணவர்களுக்கு விருதினை வழங்கினார். தொடர்ந்து மாவட்ட பொறுப்பாளர் திருமதி ரஞ்சிதா, திருமதி திலகவதி, திருமதி ஜெயஸ்ரீ ஆகியோரும் மாணவர்களுக்கு விருதினை வழங்கினர். இறுதியாக திரு பாலு அவர்கள் பேசும்போது, ஜவஹர்லால் நேரு மறைந்தவுடன் யாரை பிரதமராக்குவது என்ற குழப்ப நிலை இருந்தபோது யாருமே எதிர்பாராத வகையில், ஏன் அவரே கூட சற்றும் எதிர்பாராத வகையில் மதிப்பிற்குரிய லால் பகதூர் சாஸ்திரி அவர்களை அவரது எளிமை, நேர்மை, நாட்டுப்பற்று காரணமாக அனைவராலும் ஏகமனதாக தேர்வு செய்யப்பட்டார். ஆகவே மாணிக்க மாணவர்கள் இந்த ஐந்து பண்புகளில் உச்சத்தை தொடுங்கள். நாளைய இந்தியாவை சிறப்பாக வழிநடத்த தலைமை பொறுப்பேற்பதே உங்கள் வாழ்க்கையின் லட்சியமாகட்டும் என்று பேசினார். இறுதியாக ஜெயஸ்ரீ அவர்களின் மகிழ்ச்சி உரையுடன் மாணிக்க மாணவர் விருது விழா நிறைவுற்றதாக செல்வி கீர்த்திகா தெரிவித்தார். முருகப்பா குழுமத்தின் A M M பவுண்டேஷன் திரு நாராயணன் அவர்களுடன் திரு முத்துகிருஷ்ணன் சந்திப்பு. சென்னையில் இன்று முருகப்பா கல்வி குழுமத்தின் A M M பவுண்டேஷன் திரு நாராயணன், திருமதி சுஜிதா, திரு ரிச்சர்ட் ஆகியோரை சந்தித்து நல்லோர் வட்டத்தின் லட்சிய சமுதாயத்தின் நூறு துறைகள் பற்றி விளக்கியதாகவும், அப்போது தாம் மாணவர்களின் தலைமை பண்பு, அறிவியல் விழிப்புணர்வு ஆகியவற்றிற்கு இணைந்து பணியாற்ற விருப்பம் தெரிவித்ததோடு புதுக்கோட்டை மாவட்டத்தில் செயல்பட்டு வரும் அறிவியல் மையத்தின் மாணவர்களுக்கு திறமை திருவிழா நடத்தவும் விருப்பம் தெரிவித்ததாக நல்லோர் வட்டத்தின் மாநில பொறுப்பாளர் திரு முத்துகிருஷ்ணன் தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
இத்துடன் இன்றைய நம்பிக்கைச்செய்திகள் நிறைவடைந்தன.